வருவதையும் போவதையும் மனத்தில் வை என்று சொன்ன இந்த சுவாசம் இப்படிதான் ஊஞ்சல் போல் ஆடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சுவாசத்தில் அந்த ஊஞ்சலில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த சுவாசமே சிவபெருமானும் பார்வதியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இனியாவது சிவபெருமானையும் பார்வதியும் வெளியில போய் தேடாதீங்க, இந்த சுவாசத்துல ஓடிக்கிட்டு எல்லாமே நமக்குள்ளார இருக்குங்கய்யா. நீங்கள் அறிந்த ஆன்மீகத்தை இனி விட்டுவிடுங்கள். நீங்கள் அறியாத ஒரு ஆன்மீகத்தை பிடித்து கொள்ளுங்கள். அந்த ஆன்மீகத்தை எப்படி பிடித்து கொள்ள முடியும்? அவரவர் தின்ன மண்ணுக்கு தான் சோவை. நாங்கள் உணர்ந்த அனுபவத்தை நாங்கள் பேசுகின்றோம், நீங்கள் அதை உணர வேண்டும். எல்லாம் என்ஜாய் பண்ணோம், எல்லாம் கைத்தட்டினோம், சிரிச்சோம், எல்லாம் முடிஞ்சுச்சு, நல்லா இருக்கு ஆன்மீக சத்சங்கம், ரைட். அடுத்து இந்த அனுபவங்கள் உங்களுக்குள் வாய்க்க வேண்டும். இந்த தேங்காய் பால் என்ன, இந்த மாங்காய் பால் என்ன, நீங்க உணர வேணும் அந்த பாலை. இதுக்கு நீங்க பெரிய சாமியார் ஆகணும், சன்னியாசி ஆகணும், ஞானி பிருந்தாவனருக்கு வாலண்டியர் ஆகணும்லாம் நான் சொல்லவே இல்லை. சித்தர்களோட ஃபாலோவரா இருங்க. சித்தர்களோட ஃபாலோவரான்னு அகத்தியர் என்கின்ற வார்த்தையையும் போகர் என்கின்ற வார்த்தையையும் மட்டும் பிடித்து கொண்டு நான் சித்தர்களின் ஃபாலோவர், நான் அகத்தியர் ஃபாலோவர் என்று தயவு செய்து சொல்லாதீர்கள். அந்த அகத்தியர் ஞானத்தில் சொல்லி இருக்கின்றார். அந்த பாடலை எல்லாம் கொஞ்சம் பிரித்து அதில் என்ன சொல்லி இருக்கின்றார், அதன்படி எப்படி வாழ வேண்டும் என்பதை பார்ப்பவன்தான் அகத்தியனின் சீடனாக முடியுமே தவிர்த்து வெறுமனே பொதிகை மலைக்கு உங்களுடைய ஆசைக்காக பொதிகை மலைக்கும் சதுரகிரி மலைக்கும் நீங்கள் பௌர்ணமிக்கு செல்வதனால் நீங்கள் சித்தர்கள் வழிபாட்டில் உள்ளீர்கள் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். கற்ப முன்ன வெகு தூரம் போக வேண்டாம், கல்மலை கோடுகளில் திரிய வேண்டாம் என்பதையும் அதே அகத்தியர் தான் சொன்னார். நீங்க கால் நொந்து கை நொந்து அங்க போறதுல ஒண்ணும் இல்லை. இந்த சத்தியத்தை புரிஞ்சுங்க. ஆன்மீகம் பெரிய விஷயம் அப்படின்லாம் இல்லை. ஆன்மீகம் எளிமையான விஷயம். ஆன்மீகம் உங்களோட இருப்பு நிலை. ஆன்மீகம் என்கின்ற வார்த்தையே உங்களுக்குள் இருக்கும் ஆன்மாவை நீங்கள் அறிந்து உணர வேண்டும். உங்களுக்குள்ளார இருக்கிற ஒரு விஷயத்தை ஏங்க ஏன் நீங்க கஷ்டம் கஷ்டம்னு சொல்றீங்க? உங்களுக்குள்ளார இருக்கிற விஷயத்தானே பார்க்க போறீங்க. நீங்க அடுத்தவங்களோட விஷயத்தை பார்க்கறதாங்க ஏன் கஷ்டம்? அடுத்தவங்களை ஆய்வு பண்றதுதான் கஷ்டம். ஆனா அடுத்தவங்களை ஆய்வு பண்ணிட்டு நீங்க சயின்டிஸ்ட்னு சொல்றீங்க. உங்களை நீங்களே ஆய்வு பண்ணீங்கன்னா நீங்கள் விஞ்ஞானிகள் அல்ல, மெய்ஞானிகள்.
சித்தர்கள் சொல்லுகின்றார்கள், உங்களை நீங்களே ஆய்வு பண்ணணும். எப்படி ஆய்வு பண்றது? அங்கதானே ஒரு கேட்டு இருக்கு, இந்த கேட்டு தானே திறக்கப்படுது. பூட்டை தீரப்பதும் கையாலே மன்ன, பூட்டை தீரப்பதும் மெய்யாலே, வீட்டை தீரக்க முடியாமல் விட்டு விதி இதென்கின்றார் ஞானப்பெண்ணே. இந்த 4 லைன் போதும். இந்த ஜாதகத்தை பார்க்கறது. இந்த குரு தசையிலங்கய்யா அந்த கேது புத்தி வரும்போது தான் எங்களுக்கு வந்து அகத்தியர் காட்சி கொடுப்பாரு. இந்த கேது தசை வந்து அதில் வந்து குரு வக்கரத்தில் இருக்கு. இந்த வக்கர நிவர்த்தி ஆனதே எங்களுக்கு வந்து உடனே போகர் காட்சி கொடுத்துருவாருங்கிறது. எங்கேயாச்சும் அப்படி சொல்லியிருக்காங்களா? அதுதான் திட்டுறாரு. என்ன சொல்றாரு? பூட்டை தீரப்பதும் கையாலே மன்ன, பூட்டை தீரப்பதும் மெய்யாலே, வீட்டை தீரக்க முடியாமல் விட்டு விதி இது என்கின்றார் ஞானப்பெண்ணு. என்ன சொல்லிடுறீங்க? இது என் விதி, எனக்கு தெரியல, எனக்குள்ளார இருக்கு, ஆனா மைண்ட் வந்து நிக்குது, இதான் விதி, கருமம், கையால் ஆவாத்தனம்னு திட்டுறாங்க சித்தர்கள். அது திறக்கிறது எப்படி திறக்க முடியும்? யார் ஒருவன் திறந்து வைத்திருக்கின்றானோ அவனுக்கு அன்பிற்கு பாத்திரமாகி அவனுக்கு தொண்டு செய்து கத்துக்கணும். இது தொண்டின் மூலம் கத்துக்கிறது. எங்க ஆளுங்கள்ட்டெல்லாம் நீங்க கழுத்துல கத்தி வச்சாலும் சரி, என்ன வச்சாலும் சரி, என்லைட்மெண்ட் ஆயாச்சு, பிறவி கிடையாது. இதே செகண்டு அறுத்து போட்டாலும் ஞானி பிருந்தாவனருக்கு பிறவி கிடையாது, பிரச்சனையும் எங்களுக்கெல்லாம் கிடையாது. இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிறது தொண்டுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இயேசுநாதருக்கு பிறவி கிடையாது, சிலுவையில் அரைஞ்சாலும். நபிகள் நாயகம் சல்ல கல்லால் அடித்தாலும் அவருக்கு பிறவி கிடையாது. அவங்களாம் என்லைட்மெண்ட் ஆயிட்டாங்க. தொண்டு பண்ணாங்க, உங்களுக்கு பிடிக்கல அடிச்சிங்க. ஞானிகள்லாம் அவ்வளோதான். யோகி ராம்சுரத்குமார் சாமியாருக்கு வந்து பிறவி கிடையாது, கனகம்பட்டி அழுக்குமூட்டை சாமிக்கு பிறவி கிடையாது. அவங்க தொண்டு பண்ணதோட விளைவோ அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, அவ்வளோதான். எல்லாம் கருணைங்கய்யா, கருணை. தொண்டு பண்ணிருக்காங்க சித்தர்களும் ஞானிகளும் அந்த உலகத்திற்கு. நீங்களாம் எப்படி அணுகணும் அவங்கள? அவங்களாம் அணுகும் போது ஒரு பயபக்தியாக அணுகுங்க. அங்கேருந்து போகிறது ரெண்டு பழத்தை வாங்குறது, இந்தாங்க தட்டில் காசு, உங்கள் காசு யாருக்கு வேணும்? உலகத்துக்கே சொர்ண பயிர் கொடுக்குற ஞானி பிருந்தாவனருக்கெல்லாம் யாரும் பிச்சை போட வேண்டாம். அந்த சொர்ணத்தை எப்படி வர வைக்குங்கிற வித்தை எங்கள்கிட்ட இருக்கிறதுனால யார் கொடுத்து இங்கே வாழலை, அவன் கொடுக்குறான், இறைவன் கொடுக்குறான். அவனின்றி அணுவும் அசையாது. உங்களுக்கு அதான் சொல்றேன், நீங்கள் யாரிடமும் போய் யாசகமாக வேண்டிய அவசியம் அல்ல. இதற்கு அப்புறம் இந்த சத்தியத்தை நீங்கள் உணர்ந்து சில சித்திகளை அடைந்தீர்களானால் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சில செல்வங்கள் உங்கள் காலடிக்கு கீழ் இருக்கும், அது மேல் இருக்காது.